இப்போ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கியூட்டான நடிகை சாய் பல்லவியை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல போய் பார்க்க போறோம். Sai Pallavi தெலுங்குல நடிக்க உள்ள சூப்பர் ஹிட் தமிழ் படத்தோட ரீமேக் கேரக்டர் குறித்து ரசிகர்கள் ரொம்பவே கவலை அடைஞ்சிருக்காங்க. அப்படி என்னதாங்க ஆச்சு? நம்ம தல அஜித், ஸ்ருதி ஹாசன், லக்ஷ்மி மேனன் இந்த மாதிரி பலர் நடித்து தமிழை ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய சக்சஸ் அடைஞ்ச படம் தான் வேதாளம். இந்த படத்தோட தெலுங்கு ரீமேக்ல சிரஞ்சீவி நடிக்க இருக்காங்களாம். அதுக்காக தமிழ் படத்தை தெலுங்குக்கு ஏத்தபடி கதை திரைக்கதையை மாத்தி வந்துட்டு இருக்காங்களாம். ஸ்கிரிப்ட் வேலைகள்லாம் ஏறக்குறைய முடிஞ்சிடுச்சாம். அதை படித்து பார்த்த சிரஞ்சீவியும் இப்போ ஓகே சொல்லிட்டாராம். ஸோ நெக்ஸ்ட் சிரஞ்சீவி தவிர மற்ற கேரக்டருக்கான தேர்வும் இப்போ ஆலோசனை நடந்து வந்துட்டு இருக்கான். அதனால நடிப்புல நல்லா பேர் எடுத்திருக்க குடும்பத்து ரசிகர்களையும் தெலுங்குல கவர்ந்துள்ள நடிகை நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தமிழ் நடிகையான Sai Pallavi பெயரை பரிந்துரை செஞ்சிருக்காங்களாம். ஸோ அவங்களுக்கு தெலுங்குல ஒரு நல்ல இமேஜ் இருக்கு. சிஸ்டர் கேரக்டருக்கு இவங்க தான் பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு படக்குழுவினர் டிசைட் பண்ணிருக்காங்க. Sai Pallavi கிட்டையும் இதை பத்தி பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். என்னது சாய் பல்லவிக்கு சிஸ்டர் கேரக்டரா? வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ், அதெல்லாம் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம், அதை பாக்குற சக்தி எங்களுக்கு சுத்தமா கிடையாது அப்படின்னு சாய் பல்லவிக்கு ரசிகர்கள்லாம் கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.